Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜஸ்வந்த். இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக யூஸ் பண்ண போகிறது. அண்ட் அவங்க பிரதர் கௌதம் மற்றும் அவங்க சிஸ்டர் கௌசல்யா வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கிய மஸ்டிம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ராஜ்குமார் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அனைத்தும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சதீஷ்குமார் தியாகு அண்ட் சதீஷ்குமார் மற்றும் சங்கர் கிஷோர்குமார் அண்ட் விக்கி சந்தோஷ் வேங்குல் வேதா குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா புகழ். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மனைவி மற்றும் and Govindaraj and best wishes for Sivakumar Umasri வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரஞ்சித் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நசீகா ஜெரீன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது பேபி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார் பகவான் முக்கிய மஸ்டிம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அருண். சிவரந்த முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க சிஸ்டர் கௌசல்யா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருணுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அருணுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Arun. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அண்ட் அப்பா அம்மா மற்றும் அவங்க பிரதர் கோபு அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஏகேஎஸ் டிராவல்ஸ் மற்றும் கே சிவாஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy anniversary. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரிஷி கிருஷ்வந்த். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மாமா அவ்வா தாத்தா அண்ட் மாமா அண்ட் ஜேபிஆர் விக்னேஸ்வரன் மற்றும் அவ்வா திருமதி சகுந்தலா அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சஜ்ஜன். சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சிவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் சுரேஷ், ரஞ்சித், செல்வி அண்ட் மேரி மற்றும் நிவிரா அண்ட் ஜாஃபி அண்ட் சமீரா மற்றும் Paramu and Shobana and all family members வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பிரியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் அவங்க பிரதர் மோனிஷ் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Priya. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆர்கேபி சஞ்சய் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ நம்ம சஞ்சய்க்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அனைத்து நண்பர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சய்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ சஞ்சய்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Sanjay. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கிரிஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சரி விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப வாழ்த்துக்கள் யாரெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா அன்பு, சந்தோஷ், கிஷான் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா எம்ஏ திருப்பதி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சரி விஷ் பண்ணுறது அண்ணன் தம்பி அன்பு எம்ஏ சோமு, எம்ஏ ஹரி, குணால், அரவிந்த், வெங்கட் மற்றும் அக்கா பாப்பா ஹேமா, ரம்யா மற்றும் ரமா, திவ்யா மற்றும் அண்ணன் தம்பி அக்கா பாப்பா மச்சான் நண்பர்கள் நந்தீஸ்வர் கபடி குழு மற்றும் கிரிக்கெட் கொடும்பலூர் நண்பர்கள், சரவணன் நினைவு கபடி கொடும்பலூர் நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஜாமலை பகுதி திமுக செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் திரு காஜாமலை விஜய் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியம் மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னா ஹரி தர்ஷன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சரி விஷ் பண்ணுறது அப்பா திரு பாலகிருஷ்ணன், அம்மா திருமதி பரமேஸ்வரி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது Priya, Rekha, all family members வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியம் மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா விகாஸ் விகி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க பாப்பா யோகா மற்றும் அண்ணன் பாஷா ஆட்டோ, மனோஜ் கார்பாட் மற்றும் ஏரியா மதி வினோத் அண்ட் பிரசாந்த் மற்றும் அண்ட் பிரியா பாப்பா மற்றும் ஆனந்தி அக்கா, அருள்குமார் பஸ் எல் ரகுபதி மற்றும் தல ஹரி ஆர் எம் சி தம்பி அப்பாஸ் மற்றும் nought nought seven K T N மாசி அண்ட் முப்பது பாரதி மச்சான் மற்றும் சுரேந்தர் அண்ட் ஆனந்த கண்ணன் மற்றும் ஏ கே தம்பி கிருஷ்ணா மூர்த்தி தேவா ராஜ் மற்றும் ஏ எம் எஸ் பிரசாந்த் மற்றும் சீனி ராகுல் M R M K G bus Archana and பாப்பா சுபாஸ்ரீ அண்ட் ஆனந்த் ராஜ் மற்றும் மாப்பிளை காளிதாஸ் மற்றும் கௌதம் ஏரியா பாண்டி லவ் மாப்பிளை தேஷ்வரன் மற்றும் பஸ் கணேஷ் பாரதி அண்ட் தம்பி மற்றும் தமிழக வெற்றி கழகம் மற்றும் திருச்சி மத்திய மாவட்ட தொண்டர் அணி தலைமை ராஜா ஃப்ரெண்ட்ஸ் அவர்கள் சார்பாக வந்து பண்ண ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இருக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா சிவகுமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கண்ணன் மணிமேகலை மற்றும் ஸ்ரீதர் நிதார்த் மற்றும் ரேகா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்பா இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பிரசாந்த், விஜய் பிரபு, பிரவீன்குமார், ஹரிஷ், முத்துஷாலினி, முத்து பவானி மற்றும் ஸ்னேகா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ கார்த்திக் என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு தினேஷ்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா தெய்வ திரு ரஞ்சன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மா திருமதி தனலட்சுமி அவர்கள் சார்பாக மற்றும் அன்பு மனைவி திருமதி பிரியா அவர்கள் சார்பாக, அன்பு அண்ணன் திரு சசிகுமார் அவர்கள் சார்பாக, அன்பு தம்பி திரு ரமேஷ் கனிமொழி அவர்கள் சார்பாக மற்றும் அன்பு மகன்கள் குரு சரண் சுகன் மற்றும் திருச்சி சிறுத்தை சதீஷ் லட்சுமி அவர்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆர் எஸ் கோகுல் மற்றும் பி ரவிக்குமார் அவர்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு ரவிக்குமார் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி சத்யா அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா ஆர் எஸ் கவியரசி அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா ஆர் எஸ் தேவிகா அவர்கள் சார்பாக மற்றும் அம்மாச்சி திருமதி அமுசா அவர்கள் சார்பாக, மாமா கே ஏ முருகானந்தம் அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து காலமாவூர் நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு தினேஷ்குமார் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணுறது அன்பு உள்ளங்கள் கோபிநாத், மாதவன், சரவணன், முரளி, ஜெயசீலன், அருண், மூர்த்தி அண்ட் ரஜினி மற்றும் சுவாமிநாதன், கதிரேஷன், கார்த்திக் அண்ட் ராகுல் மற்றும் சிறுத்தை சதீஷ் லக்ஷ்மி ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஸ்ரீநாத் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சரி, விஷ் பண்ணுறது அம்மா திருமதி சுந்தரி அவர்கள் சார்பாக, அப்பா திரு தர்மராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தங்கச்சி லக்ஷனா ஸ்ரீ அண்ட் மாமா வீரமணி அவர்கள் சார்பாக மற்றும் அண்ணன் கணேஷ், முகேஷ் மற்றும் கிஷோர் அண்ட் சித்தார்த், ராகவா மற்றும் தர்ஷன் அண்ட் பிரவீன். தர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜெட்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.